வாவ், உங்களுக்கு நிறைய சுவையூட்டிகள் இருக்கின்றன. மெலிசாவின் காரியங்கள் அனைத்தும் மற்ற சாக்லேட்கள். நீங்க என்ன சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் என எங்களுக்கு காட்டுங்கள். இது உறுதியாக ருசியானது. நீங்கள் இதையெல்லாம் சமாளிக்க சாத்தியமா? நிச்சயமாக. சாக்லேட் விட இனியவை எதுவும் இல்லை. எந்த விதத்திலும் இல்லை. ஜவ்வு கும்பு சுவையே நல்லது. வாவ், இஸ்தோல்க ஜவ்வு கும்பை பார்த்தவர்களே இல்ல. ஜவ்வு கும்பின் பாதகங்களில் ஒன்று என்ன? பின்னர் முழு முகமும் அதில் இருக்கும். சாக்லேட் பாதகங்கள் என்ன? உண்மையில் இல்லை. சாக்லேட் மிகவும் சுவையானது. இந்த சாக்லேட் எல்லாம் நான் முடிவில்லாமல் சாப்பிட முடியும். சுவையானது, நிறுத்த முடியாதது. நான் இன்னொன்றும் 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 எடுத்துக்கொள்ளலாம். அருமை, நிற்கவே முடியவில்லை. ஆமாம், அருமையானது. இவை மிகவும் சுவையானவை மற்றும் இனிப்பானவை. அதை வாயிலேயே உருகி விடுகின்றன. அது என்ன ஜூடி? என்னிடம் உங்கள் மிட்டாய் காகிதங்களை கட்டவிழ்த்து எறியாதீர்கள். நான் முழுவதும் மிட்டாய் காகிதங்களால் மூடப்பட்டுள்ளேன். போரி, அது நடந்துச்சு. ஏன் சாக்லேட் சாப்பிடக்கூடாது? மேலும் அதை சாப்பிடலாம். எனக்கு ஒரு யோசனை வந்தது. சாக்லேட் சாண்ட்விச் செய்வோம். வோலா. இப்போது மேலும் சில பலகாரங்களை சேர்க்கலாம் மற்றும் இதை பார்க்கவும். நான் அதை மிகவும் காதலிக்கிறேன். நான் பகுத்து கொண்ட அனைத்தையும் நாம் சேர்த்து விட்டோம். இப்போ அதை சரியாக சாப்பிடுகிறேன்.
பாருங்கள், எம்எம்ஸ், அவை அருமையாக இருக்கின்றன.
அருமை. ஓ வாவ், இது மிக குளிர்ந்த பபிள்கம். பாரு, நான் இதை முயற்சிக்க விரும்புகிறேன். இங்கு மிகவும் பிளாஸ்டிக் அடிகள் உள்ளன. உஃபம், அவை பற்களின் மிருதுவதை நினைவூட்டுகின்றன. ஹாலிவுட் நகைச்சுவை நடிகர்கள் தங்களின் சிரிப்புடன். மெலிசா, உன் பற்கள் சாக்லேட் காரணமாக பழுப்பு நிறமாக இருக்கின்றன. இது அருவருப்பாக உள்ளது. மற்ற எந்தவற்றை நீ உதயமாக முயற்சிக்க விரும்புகிறாய்? மெலிசா, எனக்கு சொல்லி காட்டிவிடு. நான் ஒரு யோசனை செய்தேன். நாம் அனைத்து சாக்லேட் பட்டிகளையும் ஒன்றாக சேர்த்தோம். அம்மம், நாம் பல ஓரியோக்களை மேலே போடப் போகிறோம். மேலும் நாம் ஒரு அரிவாள் எடுத்து அனைத்தையும் தகர்த்து விடுகிறோம். ஏய்,
ஆஹா, சுவாரஸ்யமாக இருக்கிறது.
இல்ல, நிறுத்து. என் மலா, அது இடிந்து சிதறுகிறது. ஏ, இதை நிறுத்து. என் மலா, அது இடிந்து சிதறுகிறது. மெலிஸ், நிறுத்து. அனைத்து சாக்லேட்டுகளையும் அழிக்கிறாயா? சரி, ஜூடியின் பழக்கொழுக்கும் கிணறு சரிந்துவிட்டது. பிரச்சினை. பரவாயில்லை, நான் தயார். நான் அனைத்து மிட்டாய்களையும் அழித்து விட்டேன். எனக்கு கவர்தான் தேவையில்லை. பாருங்கள், எனக்கு சாக்லேட் மணல் கிடைத்துவிட்டது. சுவையாக இருக்கின்றது.
நிச்சயமாக சுவையானது. இதுதான் என்னை தேவை. அப்படியே விரைவாக கொள்ளலாம். இதையெல்லாம் சாப்பிட முடியும். மிகச் சிறந்தது. சுவையாக இருக்கு. ஏக் மெலிசா, இது அருவருப்பாக இருக்கிறது. நீ இன்னும் ஆரவாரமின்றி சாப்பிட முடியுமா? இல்ல, இது சாக்கோலேட். என்னால் வேற எதுவும் செய்ய முடியாது. ஆனால் நானும் அதிகம் சாப்பிட்டு விட்டேன். எனக்கு சாக்லேட் காமா உண்டு. ஓ சரி, மெலிசா மெலிசா. சரி, எனது பிச்சு கம்மியை திரும்ப பெறுவோம். அப்பா பப்பாவை இங்கே இருந்து எடுத்து எல்லா சுற்றான பிச்சு கம்மிகளையும் சேர்க்கிறோம். இனி ஒரு சுழலும் குருவாளி கொண்டு அவற்றை குழற வேண்டும். அப்படிதான் அது ரொம்ப பெரிய ஒரு அடுக்கு சுவையான சாக்லேட் போன்ற ஜெல்லியாக மாறிவிட்டது. இப்பொழுது நாங்கள் ஜெல்லியை அந்த சுவையான சாக்லேட்டை தொடர்ந்து எடுக்கிறோம். அதை பம்பரத்தை பிழிந்து ஹபா பபா ஐ பரப்பவும். உலர் பம்பரத்தை தூவுகிறோம் மற்றும் அதை சுருட்டுகிறோம். இது ஒரு பம்பர ரோல் ஆக மாறியது. அதை சுவைத்து பார்ப்பதற்கே உள்ளது. ஆஹா, எவ்வளவு ரூஷிகா உள்ளது. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். எப்படி ஒரு பந்து ஆகும் என்பதை நான் பார்க்க விரும்புகிறேன். நான் உதிர விளைய வருகின்றதை பாருங்கள். ஓ இல்லை, நாங்கள் மீண்டும் ஜெல்லியாக மூடப்பட்டுள்ளோம். மன்னிக்கவும். சரி, இந்த முறை மெலிசாவிடம் மால்டீசர் இயந்திரமும் ஜூடியிடம் ஒரு குளிர்சாதன பெட்டியும் இருக்கின்றன. அதில் என்ன இருக்கிறது? மேலும் மால்டீசரை கேட்டாலே மெலிசா என்ன கூறுவாளோ என்பதும் மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும். சரி, இப்போது அதை மதிப்பீடு செய்வோம். ஆனால் எனக்கு ஒரு நாணயம் வேண்டும். ஒன்றை கொண்டிருக்கிறேன். நாம் அதை இயந்திரத்துல வச்சு முழுவதும் சுழற்றினோம். ஓ, எனக்கு மால்டீசர்ஸ் கிடைச்சிட்டது. அருமையானது. ஹூம். ஆனால் எனக்கு இன்னும் வேண்டும். ஆனால் எனக்கு இன்னும் காசுகள் இல்லை. ஐயோ,
நான் என்ன செய்ய வேண்டும்?
எனக்கு நாணயங்கள் தேவையில்லை. ஃப்ரிட்ஜில் என்ன இருக்கிறது என்பதை பார்க்கலாம். வாவ், இங்கே நிறைய கம்கள் உள்ளன. முடிசூடானது. அத்தனையையும் என்ன செய்ய வேண்டும்? மெலிசா, பொறாமைப்படாதே. இதை முயற்சி செய்யலாம். வாருங்கள். மிகவும் சுவையாக உள்ளது. நான் இதை சாப்பிட்டு பார்க்கச் செய்கிறேன். ஆம். ஓ, என்ன பிடிச்சிட்டாங்க. ஆனா ஜவ்வு கோழி இன்னும் ரொம்ப சுவை. ஜூடி, கோபமாகாத. நான் இப்போ போகணும். லேடி பப்ளை கேட்டு நான் அறிகிறேன். இந்த மால்டீசர் இயந்திரம் இப்போது என்னுடையது. மேலிருந்து மூடியை அகற்றுங்கள் மற்றும் சாக்லேட்டை முழுவதும் சாப்பிடுங்கள். அருமை.
ஓ, ஜூடியிடம் ஒரு பெரிய ஹப்பா பப்பா சிகாம் இருக்கிறது. மெலிசாவிடம் சாக்லேட் ஹப்பா பப்பா இருக்கிறது. ஆனால் எது சுவையாக இருக்கும்? மெலிசாவுடன் தொடங்குக. நான் சாக்லேட் சிகாம் முயற்சிக்கிறேன். அது மிகவும் விசேஷம். அதை முயற்சிப்போம். அதுவும் சுவையாக உள்ளது. எனக்கு பிடிச்சிருக்கிறது. எல்லா பெருகுமதிப்பையும் முயற்சிக்க விரும்புகிறேன். அதனை வெளியே எடு. இப்ப நான் சாகில் துளைகளின் குறுக்குகளை இணைத்து ஒரே நேரத்தில் எல்லாவற்றையும் சாப்பிடுவோம். அவ்வளவே. அதையெல்லாம் சேர்த்து பண்ணலாம். மிகவும் அருமையாக இருக்கிறது. எனக்கு பிடிக்கும். அதை நான் முயற்சித்து பார்க்க முடிந்தால் நன்றாக இருக்கும். மெலிசா, உனக்கேது ஆகிவிட்டது? சரி, அதை புறக்கணிப்போம். நான் என் சுவை குங்காமை சாப்பிடுகிறேன். இது மிகவும் பெரியதாக இருக்கும். இதுவும் பெரியதா இருக்கு. ஆஹா, எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப சுவையானது. எனது பாக்கெட்டை மெலிசாவை விட வேகமாக சாப்பிட வேண்டும். ஆஹா, இது ஒரு போட்டியா? கூடுங்களேன். அதை செய்வோம். சரி, ஜூடியே முன்னிலையில் இருக்கும். மெலிசா? சரி, அவ கொஞ்சம் பின்னே விட்டுவிட்டாள். குமிழிகளை ஊதுவோம். தொடர்ந்து சார். ஓ வா, ஜூடிந்து எவ்வளவு பெரியதாக இருக்கின்றது. மெலிசா, தொடர்ந்திரு. பெண்களுக்கு குமிழ் சண்டை. முன்னதாக வெடிக்கும் ஒருவர் தோல்வியடைவார். ஆஹா, அவர்கள் ஒரே நேரத்தில் வெடித்தனர். நட்பு வெற்றி பெற்றது. நாங்கள் வெளியிட்ட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியானால் அவசரமாக அந்த லைக் பொத்தானை அழுத்தி எங்கள் சேனலை சந்தா எடுக்கவும். பிறகு பார்க்கலாம்.